அடிக்கடி என்னோட நான் ஸ்கின்னுக்கு நான் யூஸ் பண்ணுறது இந்த பிரைட்னிங் ஆயில் தான். அதை பற்றி நல்லா ரிசர்ச் பண்ணிவிட்டு அது நல்ல ரிசல்ட்ஸ் கொடுக்குதா அப்படிங்கிறது தெரிஞ்சுட்டு தான் நான் வந்து வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுவேன். ஹாய் செல்லக்குட்டீஸ், welcome back to my channel. So எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். ஸோ நீங்கள் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்மளோட சேனலில் நிறைய ஸ்கின் கேர் ரிலேட்டட் வீடியோஸ் வரும். ஸோ உங்களுக்கு வந்து நிறைய ஸ்கின் கேரில் வந்து ஆர்வம் இருக்குது, நிறைய ஹோம் ரெமடிஸ் வந்து ஃபாலோ பண்ணுவீங்கன்னா கண்டிப்பாக நம்மளோட சேனல் வந்து உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைக்கி வந்து இந்த ஒரு சூப்பரான பிரைட்னிங் ஆயில் வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும்னு சொல்லி தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இது ஒன் ஆஃப் my current ஃபேவரட்னு சொல்லலாம். இப்போ ரீசெண்டாக வந்து நான் வந்து அடிக்கடி என்னோட நான் ஸ்கின்னுக்கு நான் யூஸ் பண்ணுறது இந்த பிரைட்னிங் ஆயில் தான். ரொம்பவே சூப்பராக இருக்குது. உங்களோட ஸ்கின் வந்து நல்லா வந்து ஃப்ளாலெஸ்ஸாக சேஞ்ச் ஆகணும், நல்ல ஒரு கிளாஸ் ஸ்கின்னாக வந்து சேஞ்ச் ஆகணும், நல்லா வந்து ஒரு க்ளோயிங்காக இருக்கணும்னா கண்டிப்பாக இந்த ஆயில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். அண்ட் மெயினாக இந்த ஆயில் வந்து நீங்கள் ரூம் டெம்பரேச்சரில் ஒரு ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அவ்வளோ நல்ல ரிசல்ட்ஸ் கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நான் ஒவ்வொரு விஷயமே வந்து எனக்கு நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதை பற்றி நல்லா ரிசர்ச் பண்ணிவிட்டு அது நல்ல ரிசல்ட்ஸ் கொடுக்குதா அப்படிங்கிறது தெரிஞ்சுட்டு தான் நான் வந்து வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுவேன். அதே மாதிரி இந்த ஸ்கின் பிரைட்னிங் ஆயிலுமே உங்களுக்கு நல்ல ரிசல்ட்ஸ் கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த ஆயில் வந்து எப்படி வந்து ப்ரிப்பேர் பண்ணணும்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம்.
ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஒரு கேரட் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆரஞ்சு பீல்ஸ் வந்து எடுத்துக்கலாம். ஆரஞ்சோட தோல் வந்து எடுத்துக்கலாம். அண்ட் கேரட்டை இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து டபுள் பாயிலிங் மெத்தட் வந்து பண்ண போகிறோம். ஸோ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு பேன் வச்சுக்கோங்க. தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி வந்து ஆட் பண்ண பிறகு சென்டரில் ஏதாவது ஒரு பவுல் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம டைரெக்டாக ஹீட் பண்ண போகிறது கிடையாது, டபுள் பாயிலிங் மெத்தட் வந்து பண்ண போகிறோம். இப்போது அந்த கிண்ணத்தில் நீங்கள் வந்து ஆலிவ் ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ஆல்மண்ட் ஆயில் கூட வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஆலிவ் ஆயில் வந்து ஆட் பண்ணிவிட்டு இதில் நம்ம வந்து துருவி வச்ச கேரட்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கேரட்ஸில் வந்து நிறைய வைட்டமின் சி இருக்குது, பீட்டா கெரட்டின் இருக்குது. ஸோ பீட்டா கெரட்டின் தான் நம்மளோட ஸ்கின்னுக்கு நல்லா கலர் கொடுக்கும். நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது, ஸ்கின் லைட்னிங் ஏஜென்ட் இருக்குது, ஸ்கின் நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும், நல்லா வந்து ஷைனிங் கொடுக்கும். அண்ட் இப்போது இது கூட ஆரஞ்சு தோல் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நிறைய நான் வந்து ஆட் பண்ண போகிறது கிடையாது, ஒரு ரெண்டு தோல் மட்டும் நான் வந்து ஆட் பண்ணிக்க போகிறேன். குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஆரஞ்சுலேயுமே உங்களுக்கு நிறைய வைட்டமின் சி இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது, ஸ்கின் லைட்னிங் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது, ஸ்கின்னை வந்து சூப்பராக பிரைட்டன் பண்ணி கொடுக்கும், நல்ல ஒரு க்ளோ கொடுக்கும், நல்ல ஒரு ஷைனிங் கொடுக்கும். அண்ட் சில குட்டீஸ், இந்த ஆயிலை வந்து உங்களோட ஃபுல் பாடிக்குமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அண்ட் இப்போது இது கூட ஒரு மூணு ஏலக்காய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஏலக்காய் வந்து ஸ்கின்னுக்கு நல்ல ஒரு க்ளோயிங் கொடுக்கும், பிம்பிள்ஸ் மார்க் ஆக்னி மார்க்ஸை வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும், பிம்பிள்ஸ் ஆக்னி வராமல் பார்த்துக்கும். ஸோ அதுக்காக நான் வந்து ஏலக்காய் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நம்மளோட சேனலில் ஏலக்காய் க்ரீம் கூட இருக்குது, எலைச்சி க்ரீம் கூட இருக்குது, நீங்கள் அது கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
அண்ட் கடைசியாக நம்ம வந்து சாஃப்ரான் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ சாஃப்ரான் வந்து கம்ப்ளீட்லி ஆப்ஷனல் தான். உங்கள் கிட்ட இல்லைன்னா தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நிறைய பிம்பிள்ஸ் இருக்குது, ஆக்னி இருக்குன்னா இந்த ஆயிலை வந்து நீங்கள் ஃபேஸுக்கு வந்து அப்ளை பண்ண வேண்டாம், நீங்கள் பாடிக்கு வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு பதிலாக நம்மளோட சேனலில் எலைச்சி க்ரீம் இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். And normal skin, dry skin, combination skin எல்லாம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வந்து லைட்டாக வந்து டூ டூ த்ரீ ட்ராப்ஸ் வந்து அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சு வந்து ஃபேஸ் வாஷ் வந்து பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். ஸோ இப்போ இந்த ஆயிலை வந்து ஒரு தேர்ட்டி மினிட்ஸ், ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து நல்லா பாயில் பண்ண விடுங்க, நல்லா கொதிக்க விடுங்க. அண்ட் இந்த கேரட், எலைச்சி, ஆரஞ்சு இதோட எசன்ஸ்லாம் இந்த எண்ணெயில் நல்லாவே இறங்கும். ஸோ இப்போ பாருங்கள், அந்த ஆயிலோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு. ஸோ அந்த அளவுக்கு நம்ம பாயில் பண்ணணும். ஓகேங்களா? அட்லீஸ்ட் வந்து நல்ல ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து நல்லா பாயில் பண்ண விடுங்க. ஓகேங்களா? இந்த ஆயில் வந்து நீங்கள் ரெகுலராக வந்து யூஸ் பண்ணுங்கள். ஜஸ்ட் வந்து ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி மினிட்ஸ் வந்து நம்மளோட ஃபேஸில் இருந்தால் போதும். ஓகேங்களா? ஸோ இப்போ அந்த ஆயிலோட கலர் நல்லாவே சேஞ்ச் ஆயிடுச்சு, அதோட எசன்ஸ்லாம் நல்லா வந்து இந்த ஆயிலில் இறங்கிருச்சு. அண்ட் தேர்ட்டி மினிட்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு வெளியில் எடுத்துடலாம். ஓகேங்களா? நல்லா சூடு ஆறின பிறகு நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணி ஏதாவது ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த ஆயில் வந்து ரூம் டெம்பரேச்சரில் ஒரு ஒன் மந்த் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு டார்க் சர்க்கிள்ஸ் இருந்தாலோ, அன்ஈவன் ஸ்கின் டோன் ப்ராப்ளம் இருந்தாலோ, சன் டேன் இருந்தாலோ இதெல்லாமே ரிமூவ் பண்ணி உங்களோட ஸ்கின் வந்து நல்லா பயங்கரமாக பிரைட்டன் ஆகும், நல்லா ஸ்கின் டோன் வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த ஆயில் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட ஸ்கின் வந்து க்ளீனாக இருக்கணும். ஓகேங்களா? ஸோ ஃபேஸ் வாஷோ சோப்போ போட்டு வந்து உங்களோட ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ரொம்ப லைட்டாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம், ரொம்ப சொத சொதன்னு வந்து அப்ளை பண்ண வேண்டாம். ஓகேங்களா? இப்போ வந்து நான் கொஞ்சமாக எடுக்கிறேன். ம் இவ்வளோ தான். ஜஸ்ட் ஒரு ஸோ ஜஸ்ட் வந்து ஒரு டூ ட்ராப்ஸ் கிட்ட தான் இருக்கும். ஓகே, பண்ணிவிட்டு இப்போ வந்து நல்லா வந்து ஒரு டூ மினிட்ஸ் வந்து ஸ்கின்ல வந்து மசாஜ் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு டூ மினிட்ஸ் வந்து நல்லா மசாஜ் பண்ணிட்டு அப்படியே விட்டுறலாம். ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் கழிச்சு ஃபேஸ் வாஷ் வந்து பண்ணிக்கோங்க. ஸோ சில குட்டீஸ், இதோட இந்த வீடியோ வந்து கம்ப்ளீட் ஆகுது. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்க எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணிருங்க. அண்ட் இந்த வீடியோ வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்குமே வந்து ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Until take care, bye.